கீதரோ கீதரோ ஆரெல்லாம் போங்க சைலேஜ் பெரியோர்களே தாய்மார்களே சகோதரி சகோதரிகளே வருத்தப்படாத வாலிபர்களே நீங்கள் அறிவில் சிறந்தவர்களே உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் எங்கள் ஸ்ரீ வள்ளி நாடகமன்றத்தின் சார்பாக எங்கள் ஸ்ரீ வள்ளி நாடக மன்றமோ ஒரு செட்டு நடிகர்களோ இளம் ஒட்டு நான் மட்டும் கொஞ்சம் நெட்டு நான் தருவதோ நகைச்சுவை விட்டு எங்களது கதையோ உங்கள் இதயத்தில் தொட்டு நீங்கள் அழிப்பதோ பெரும் பாராட்டு உங்க பெரும் பாராட்ட பெற வேண்டவனே கல் தோண்டி மத்தொன்றார் காலத்தில் தமிழ் இத்தகைய தமிழ வளர்ச்சவர்கள் ஏராளம் ஏனால ஏராளம் தாய் நாட்டையும் தாய் மொழியும் காத்துவிட்டு பாமரர் உள்ளத்தில் இயல் இருப்பது நாடக

i mm -hmm. <laughs> திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் சேர்ந்து எங்கள் நாடகம் என்ற உரிமையாளர் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் மற்ற பிரை ஒரு கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீ வள்ளி நாடகமன்ற அமைப்பாளர் ஆரணி பழைய பஸ் நிலையம் வி சிவா அமு அவர்கள் இவர்கள் குழுவினால் இன்று இரவு இந்த தெய்வீக மேடையில் நடத்தக்கூடிய நாடகத்தின் நீதிக்கு கிடைத்த தாலே